சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்து பாருங்க. வண்டி சொல்றதை விட இன்னைக்கு பாருங்க, தைப்பூசம், ரெண்டாவது வந்து வள்ளலார் பிறந்த நாள். இன்னைக்கு ரெண்டுமே வந்தனால காலையில் போயிட்டு சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்துட்டோம். நம்ம இன்னும் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு காரணமே நாலு பேர் நல்லது. தண்ணி பாட்டில் கொடு. ஆகணும்னு மனசார வேண்டிட்டு வந்தேன். காலையில் போயிட்டு மன நீங்கள் எல்லாரும் நல்லா ஆகணும்னு வேண்டிட்டு வந்தேன். நல்லா இருப்போம் சார் எப்பவுமே. சார் ஒரு சின்ன இது சார், வண்டி போட்டு சொல்கிறத விட ஒரு சின்ன விஷயம் பாருங்க. என் அனுபவத்தில் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. நான் இன்ன வரைக்கும் நான் முருகரை நல்லா பக்தியாக வேண்டது ஒரே காரணம்னாக்கா, தூங்கி ஏந்த உடனே பெட்டை விட்டு நம்ம ஏந்த உடனே தொடக்கன்றது ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி காலையில் நம்ம எப்படி பண்ணுறோமோ அது வந்து சாயங்காலம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏந்த உடனே வந்து பார்த்தோன்னா ஐயோ கை நோவுதே, இடுப்பு நோவுதே, கால் நோவுதே, கை கால் நோவுதுன்னுவாங்க. அதை மட்டும் பண்ணாதீங்க. ஏந்து முருகா எப்படிங்க, முருகா இன்னைக்கு தைப்பூசமாக சொல்கிறேன் பாருங்க, முருகா எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு நினச்சி ஏந்து பாருங்க.
எது செய்தாலும் நன்மைக்கு முருகான்னு இந்த ஒரு வார்த்தை சொல்லி பாருங்கள். தைப்பூசம் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம நல்லா இருப்போம். என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இனி வரைக்கும் காலையில் இருந்தோன்னே அட்லீஸ்ட் வாயில் வார்த்தைங்க வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 300 முறை 200 முறை வாயில் முருகா முருகான்ற வார்த்தை வரும். பிடிச்ச தெய்வத்தை காலையில் எழுந்து தொடக்கத்தை வந்து பிடிச்ச தெய்வத்தை எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி நீங்கள் வேண்டி பாருங்கள், நல்லா இருப்போம். நம்முடைய எண்ணங்கள் வந்து நம்ம சொல்கிற வார்த்தை தான், காலையில் தொடக்கிற வார்த்தை தான் ஈவினிங் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். வார்த்தை நடந்துங்க, முருகான்ற வார்த்தை சொல்லி பாருங்கள். எதுவாக நடந்தாலும் நன்மைக்கு நினச்சி பாருங்கள், நல்லா இருப்போம் எப்பவுமே. வரலாம் வந்து இந்த விஸ்டா சேல்ஸுக்கு வந்து இது சூப்பராக பாருங்கள். அட்டகாசமாக பாருங்கள். 2012 மாடலுங்க. கஸ்டமர் வந்து 2 ரூபாய் கேர 2 ரோட்டில் உடச்சி வாங்கி தரேன். நல்லா இருக்குது. 4 டயரு நச்சுன்னு பாருங்க வண்டி. போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. வேலூர் டு போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம். அதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதுரை, சேலம், திருச்சி அந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா விழுப்புரம் வந்து வந்துடலாம். வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுன்னு யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க நம்மளது இடம். ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு இறங்கினோடனே திருச்செந்தூர் முருகன் காசு எங்கன்னு கேட்டாங்கன்னா யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க நம்மளது இடம். லொக்கேஷன் வந்து ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்ல இடம். வந்து பாருங்கள், நிறைய வண்டி தரேன், விட்டுறாதீங்க. சென்டராக நிறைய நிறைய விஷயங்களை சொல்ல வரேன், நிறைய கேட்டு பார்த்துங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். ஜன்னு 2003 மாடலு டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டு எடுத்து கொடுத்துறேன். 2016 17 ரிஜிஸ்டர் ஒரே ஓனரு, 1,10,000 கட்டு 1 ரூபாய் கேட்குறாங்க. 95 ரூபாய் இந்த வண்டி தரேன். யாரால தர முடியாது. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வனுக்கோசம். விட்டுறாதீங்க. 16 மாடலு டீ போர்டு வண்டி இது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் சரண்டர் பண்ணி ஓன் பண்ணால் வெறும் 95 ரூபாய் தரேன், எடுத்துப்போங்க. இந்த மாதிரி ரெனால்டு பல்ஸ் பாருங்கள். 2013 14 ரிஜிஸ்டர் 2 ஓனரு டீசல் வண்டி, டாப் இன் மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய் கேட்குறாங்க கஸ்டமரை. கிட்ட வாங்க, ஒரு 2.90, 2,85,000, 2.75 பண்ணலாம். நல்லா இருக்கும் வண்டி. 25 வரும் மைலேஜ், தெளிவான பாடி. அடுத்து பாருங்கள், 2010 மாடலு 11 ரிஜிஸ்டரு டாட்டா சும்மா பாருங்கள். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. ஒரு 1,90,000 ரூபாய் தரலாம். ஈகோ ஸ்போர்ட்ஸ் பாருங்கள், 2013 ஒரே ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 3.90 பண்ணலாம்.
ஆட்டோமேட்டிக் பாருங்கள், 2014 மாடலு, ரெண்டு ஓனரு, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது, சிஎன்சி கிட்டு. கஸ்டமர் வந்து 5 லட்ச ரூபா கட்டு 4,80,000 கேட்குறாங்க. வாங்க தரேன். இந்த ஜென்னு பாருங்கள், 2001 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் current, 4 tyre, suspense எல்லாமே டாப்பாக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ₹1 சொல்கிறாங்க, 75 ரூபாய் தரலாம். இந்த சாண்ட்ரோ பாருங்கள், 2008 மாடலு, 28 வரை பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,05,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். இந்த போர்டு ஃபேஸ்ட்டாக பாருங்கள், 2014 மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். 2014 மாடலு i10, நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2.65 பண்ணலாம். 14 மாடலு. இந்த இண்டிகா பாருங்கள், 2014 மாடலு, 1,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பண்ணித்தரேன். சூப்பராக வண்டி, 20 வரும் மைலேஜ். இந்த டாடா சுமோ பாருங்கள், 2012 மாடலு, 2,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பண்ணித்தரேன். 14 ஒரே ஓனருங்க, போர்டு ஃபேஸ்டா 2,50,000 கேட்குறாங்க. 2,35,000 பண்ணலாம். 14 ஒரே ஓனர். இந்த XUV 500 பாருங்க, யாருமே தர மாதிரி ரேட்டுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் உடச்சி கம்மியாக தந்துட்டாங்க. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு 4.25 லட்சம் சொன்னாங்க, அப்புறம் 4 லட்ச ரூபாய்க்கு வந்தாங்க, அப்புறம் 3,50,000, 3.60 சொன்னாங்க, 3,50,000 ஃபைனலாக சொல்லியா. கிட்டவா, பணத்தை கண்ணில் காட்டு. AC, power steering, power window, central lock. நம்ம தரப்போறட்ட வெறும் 3,25,000 தரங்க. டீசல் யாருன்னா குத்துட்டு சார் பார்க்கலாம். XUV 500 2012 model, வெறும் 3,25,000க்கு யார் தருவாங்க பாரு. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம். யாருமே தர மாட்டாங்க சார் 3,25,000க்கு. பணத்தை கண்ணில் காட்டுங்க, இன்னும் கூட குறைச்சி வாங்கி தருவேன். நல்லா இருக்குது வண்டி. AC, power steering, power window, central lock, alloy wheel இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சஸ்பென்ஸ் வேலை, ஏசி பக்கா இருக்கு. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் சஸ்பென்ஸ் வேலை ஒரு 80,000 வேலை செஞ்சுருக்காங்க. வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். இந்த i20 பாருங்கள், பெட்ரோல் வண்டி, 2016 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 4.25 லட்சம் கேட்குறாரு, 4 ரூபாய் பயணிக்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல பாருங்கள், நல்லா வசதியான கோட்டீஸ்வரன் தான் அவர். அவர் வந்தார் முந்த நாள், ஒரு வண்டி எடுத்து வந்தார். மாடல் ஒன்று தான் மட்டும்னாக்கா 16 மாடலு.
வண்டி பார்த்தோன்னா வண்டியே சரி கிடையாது. பாடி லைனு, இன்ஜினு, சஸ்பென்ஸு எதுவுமே கிடையாது. இதை நீ விற்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிகாரமாக என்னை கேட்டு போனார். நான் என்ன சொன்னேன், சார் நான் விற்று தரேன், நீங்கள் சொல்கிற விற்க முடியாது, நல்லா ரேட்டில் விற்க முடியாது. வண்டி பார்த்தா நல்லா இருந்தால் மட்டும் சார் நான் கொடுப்பேன். எல்லாம் பணக்கார யாரும் கிடையாதுங்க, எல்லாம் ஏழை பழங்க எல்லாமே, எல்லாம் வட்டிக்கு கடை வாங்கின்னு வந்து காது இருக்கிற கம்பல், மூக்குத்தி, கால் செயின் வச்சுட்டு வந்து நம்மகிட்ட கார் எடுக்கிறாங்க சார். அதனால் அப்படியேப்பட்ட வண்டியில் நான் கொடுக்கல சார். என்ன நீ விற்று தான் ஆகணும் என்ன அதிகமாக கேட்டார். நான்லாம் பண்ண மாட்டேன் சார்ன்ட்டு தீர்த்து சொல்லிட்டேன், பண்ண மாட்டேன் சார்ன்ட்டேன். அதாவது என்னன்னாக்கா ஒருத்தர் சந்தோஷமாக ஒரு பல நாள் கனவு கஷ்டப்பட்டு ஊட்ட கூட கட்டிக்க மாட்டாங்க அவங்க. ஆனால் கார் வாங்கணும்னு பல ஆசைங்களாக இருக்கும் கண்டிப்பாக. ஒரு குழந்தைகிட்ட கும்பலாக போகணும், ஒரு கோயில் குளத்துக்கோ ஒரு ஆஸ்பத்திரி போகணும்னு ஆசைப்பட்டு வராங்க. அவங்க ஒரு வயிறு எரிஞ்செல்லாம் நம்மளாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு குடும்பம், நம்மளுக்கு ஒரு குடும்பம் இருக்குது. காசு பணம் பெருசு கிடையாது சார். அதனால் நம்ம கொடுக்குற பொருள் நல்ல பொருளாக கொடுத்துணும் சார். நல்லா இல்லைனா நல்லா சொல்லி இன்றைக்கி நாளைக்கு வந்து எடுத்து போகிறோம் சார். இந்த மாதிரி வேணா கொடுக்க மாட்டேன் சார் நம்ம சொல்லிட்டேன். அப்புறம் சரி சொல்லிட்டு அவர் சொல்லி பார்த்தா அதுக்கேற்ற விலையினா கம்மி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நல்லா இல்லை சார், எடுத்து முடியாது சார், வண்டி எடுத்து முடியாது, இந்த வண்டி வேணாம் சார், நான் வேறு என்ன வந்தால் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து நாங்கள் விற்று தரேன்னு சொல்லிட்டு நான். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், கொடுக்குற பொருள் நல்ல பொருளாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு பிறகு நல்ல பேர் எடுத்து போகணும் சார். காசு பணம் முக்கியம் இல்லை சார். நம்மளை சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்கிட்ட வந்து வாங்கினாலாம் யாரும் வந்து வண்டி பார்த்தல யாரும் எடுக்கலை. சரவணன் அண்ணன் சொன்னால் ஒரே வார்த்தை கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும் நம்பி எடுத்துன்னு போகிறவங்க எல்லாருமே கண்டி. நீங்கள் நம்ப மாட்டீங்க, சொன்னால் வர மாட்டேன். ராமேஸ்வரத்தில் ஒரு குடும்பம் மீன் இது பண்ணுறாங்க. மீன் வந்து படகுல பிடிச்சி மீன் இது பண்ணுறாங்க. அவங்க வந்து 1.5 லட்சம் கட்டாத்த என் டேபிள் மேலே வச்சுட்டு அவங்களது பணம் அவங்களது காசு எல்லாமே இருக்குது. அண்ணா சரணண்ணா என்ன நான் 1.5 லட்சம் கையில் வச்சு நான் கையில் கொடுத்துட்டு நான் உனக்கு எந்த வண்டி பாருண்ணா, அதில் உனக்கு எது நான் பிடிச்சிது பாருண்ணா. எனக்கு கொஞ்ச நேரம் கண்ணில் அழுது அழுதுட்டு நான் அழுது அழுதுட்டு நான் அவங்க காசு அவங்க பணம் அவங்க துட்டு இருந்தாலும் உனக்கு எது பிடிச்சி பாரு எடுத்துக்கணான்ட்டாங்க. அப்படி எவ்வளோ என் மேலே நம்பிக்கை இருக்குது பாருங்க. அந்த நம்பிக்கை மட்டும் வீண் போகக்கூடாதுங்க. காசு பணம் கூட சரி வர பாருங்க, நம்ம சொல்கிற வார்த்தைங்க தான் இருப்பேன். அதனால் எத்து குத்த நல்ல வண்டி, இந்த வண்டி வேணாம், நான் வேறு வண்டி எடுத்து குத்தேன். இன்னி வரைக்கும் காலையிலேருந்து சாயங்காலம் வாட்ஸ்அப்னா ஆனால் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். எனக்கு சொல்லுவாங்க வண்டி எடுத்துன்னு போயிட்டு நான் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் தெரியுமா சந்தோஷமாக. நான் ஒரு போன வாரம் வந்து நம்ம சேலம் பக்கத்தில் மேட்டூர்லேருந்து இயான்னு ஒன்று கொடுத்தேன் காரு. அவருக்கு அண்ணன் ஃபோன் பண்ணி, ஆனால் அருமையான வண்டி, நான் தரமாக நான் வண்டி, சூப்பரான வண்டி, இந்த மாதிரி வண்டி நான் பார்த்தே கிடையாது, நான் ரொம்ப கம்மி, ரொம்ப சந்தோஷம். அவர் சொல்ல சொல்ல வார்த்தை அது. ஊருக்கு போயிட்டு ஒன்று ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. அந்த மாரி இருக்கணும் வார்த்தை. அவங்க மனசு குளிர்ந்தாதான் நல்லா இருப்போம் நம்ம. அதனால் நல்ல வண்டியை கொடுப்போம் வாங்க. நான் கேட்டால் கூட நீ நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஆளுங்க சரவணனை பொறுத்த வரைக்கும். எத்தனை வாங்க. அடுத்து பாருங்க, 2014 மாடலு, ரெண்டு ஓனரு, சாரி 2018 மாடலு, ஒரே ஓனரு. இயான்னு பார்த்தா 4 லட்சம் கேட்குறாங்க. ஈகோ 4 லட்சம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க. அந்த சொல்ல சொல்ல உணர்ச்சி வச்சப்பட்டு பேரே மாற்றி சொல்லிட்டோம் பாருங்கள். அந்த அளவுக்கு என் மேலே ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்க ஜனங்க. பாருங்கள், 18 மாடலு ஈகோ பாருங்கள். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, உள்ளே கூட பேசி வாங்கி தரேன். இந்த i10 பாருங்கள், 2012 மாடலு, ரெண்டு ஓனர், 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, சூப்பராக இருக்கும். மேக்னா நல்லாயிருக்கும். 2014 ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் வண்டி. கஸ்டமர் 3.25 லட்சம் கேட்டு 3 ரூபா சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, பின்ன பின்ன பேசி தரேன். அந்த வண்டி பாருங்கள், 2009 29 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 90 ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம். நிறைய சார், கடல் மாரி சார் வண்டிங்க. என்னால் உள்ளே நோய்ஞ்சு கூட சொல்ல முடியல. நிறைய வண்டிங்க. வெளியே ஒரு 10 வண்டி இருக்குது. வேணும்னு இந்த வாரத்தில் பாங்க, எடுத்துன்னு போங்க. நிறைய வண்டி இருந்தது. அந்த பீட்டு பாருங்கள், 2012 மாடலு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. டீசல் வண்டி தான். கஸ்டமர் 1,60,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துறேன் சார். இப்போ கூட சொல்கிற மாதிரி சார், இந்த அட்வான்ஸ் போடுறது, அதில் ஃபோன் பே பண்ணுறது, இதெல்லாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. என்கிட்ட பணத்தை கண்ணில் காட்டுங்க. நான் சொல்கிற ரேட்டை விட கம்மியாக எடுத்து கொடுத்துருப்பேன். பணத்தை கட்ட சரவணண்ணா, பணத்தை இது பாரு, நான் கட்டாக காட்ட மாட்டேன். என் கண்ணில் காட்டுங்க, அந்த வியாபாரம் நான் பண்ணித்தரேன். இந்த பாருங்க, 2006 மாடலு, 2026 வரை பேப்பர், ஸ்விஃப்ட்டு ZXi top model வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 ரூபா கேட்டு 1,70,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, என்ன பண்ண பண்ணித்தரேன். இந்த பாருங்க, அருமையான ஆல்டோ வந்து பாருங்க, சரியான ஆல்டோ. 2007 8 ரிஜிஸ்டர், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 4 wheel alloy wheel, 8. கிட்டத்தட்ட இந்த வண்டி மட்டுமே 70,000 செலவு பண்ணிருக்காங்க. அந்த வண்டிக்கு மட்டுமே கஸ்டமர் 1,65,000 கேட்குறாங்க. ஒரு 1.50, 1.45 சுகராக தரலாம், குறைக்க மாட்டாங்க. நல்ல வண்டி, தெளிவானபடி ஆல்டோ. 4 பேர் சின்ன ஃபேமிலி பார்த்து சூப்பராக இருக்கும். அந்த வண்டி பாருங்கள், ஆல்டோ 2012 மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, உடச்சி வாங்கி தரேன். இந்த பாருங்கள், 2014 மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 தரலாம். 14 டசன் கோ பெட்ரோல் வண்டி தராமல் தரலாம். இந்த விஸ்டா பாருங்கள், 2010 மாடலு, ரெண்டு ஓனரு, வெறும் 1,45,000 கேட்குறாங்க. 1.35 சுகுராக குத்துடலாம். இந்த டாடா சும்மா பாருங்கள், 2010 11 ரிஜிஸ்டரு, நான் பவர் ஸ்டேரிங்க, டூரினர் சொல்லுவாங்க இதை. மொத மொத வந்த வண்டி, தெளிவான பாடி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 2,25,000 கேட்குறாங்க. 2 ரூபாய்க்கு ஃபைனாக தரலாம். ஏன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. நிறைய வண்டி வந்துக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மான்சா ஒன்று வந்துக்குது, அது வீடியோ போகிறேன் பாருங்கள். மான்சா சூப்பராக வந்து ஒயிட் கலரு, 2011 மாடலு, சரியான வண்டி, வீடியோ போட்டு பாருங்கள், அது தரேன். அதே மாதிரி ஜைலோ ஒன்று இருக்குது. அதே பார்த்தீங்கன்னாக்கா விஸ்டா ஒன்று வந்துக்குது, 2 விஸ்டா, ஒரு ஜைலோ, ஒரு i20 ஒன்று வந்துக்குது, i10 ஒன்று வந்துக்குது. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 ஈகோ வந்துக்குது. வந்து பாருங்கள், நிறைய வண்டி தரேன். உள்ளே இன்னொரு இடம் காட்டுறேன் பாருவாங்க. இந்த ஜைலோ பாருங்கள், 2012 மாடலு, 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா விலையை சொன்னால் நீங்கள் யாசனீங்க டுஸ்ட்டு டுஸ்ட்டு சொல்லிக்கிறாங்க. கெட்ட வாங்க, பணத்தை கல்லுங்க காட்டுங்க, எவ்வளோ கம்மியாக தர மட்டும் பாருங்கள். அருமையான வண்டி, விட்டாதீங்க. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு, விட்றாதீங்க. நிறைய மாதிரி மான்சா இருக்குது, நிறைய வண்டி வந்துக்குது சார். நம்ம வந்து எவன் ஒருத்தன் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாரித்து மாதம் மாதம் சம்பளம் வாங்கி அந்த சம்பளத்தை சேர்த்து வைக்கிறானோ அவன் தான் சார் புத்திசாலித்தனமே. ஏன் சொல்லிட்டுங்களா? மாதம் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே சம்பளத்தை வாங்கி. ஒரு அண்ணன் வந்தார் சார். ஒரு அண்ணன் வந்து ஒரு வண்டி ஒன்று எடுத்தார். எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா என் கணக்கு ஒரு 65-70 வயசு இருக்கும் அவருக்கு. கார் எடுத்து போனார். அவர் சொன்ன ஒரே வார்த்தைங்க, எல்லாருமே பயனடையணும்னு ஆசைப்பட்றாரு. இந்த நல்ல நல்ல நாள் அது சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது, சொல்கிறேன் பாருங்கள். அவர் சொன்ன என்ன திரும்ப வார்த்தை சொன்னார், அப்படியே கொஞ்ச நேரம் கண் கலங்கிட்டேன் எனக்கு. அப்படியே பாருங்க, மல்லி கூட சிக்கு சிக்குந்து. என்னன்னாக்கா, அண்ணா என் அண்ணானே கூப்பிட்றாரு, வயசில் பெரியவர், நான் அப்பா கூப்பிட்டு அண்ணான்னு கூப்பிட்றாரு. அதாவது மனைவி இருக்கும்போது கணவன் இறந்துடணுமா. ஏன்னா கணவன் இறந்துட்டா கூட மனைவி தாங்கக்கூடிய சக்தி இதுதான். ஆனால் கணவன் இருக்கும்போது பார்த்தா மனைவி இறந்துட்டானாக்கா சத்தியம் வாழ்க்கை நரக வாழ்க்கை அப்படின்றாரு. நரகத்தை விட கேவலமான வாழ்க்கை அது. அந்த பாக்கியத்தை வந்து என் சம்சாரம் என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு ஓன்னு அழுகுறாரு. இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். அந்த அம்மா விட்டுட்டு போயிட்டாங்களாம். இன்றைக்கி நான் படாத கஷ்டப்பட்டு இருக்கிறேன்னு, என் மனைவிலாம் கார் வாங்கணும் ஆசைப்பட்ட கஷ்டப்பட்டு வீடு வாங்கணும், இன்றைக்கி என் பிள்ளைங்கள்லாம் எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு நடுத்தோர் நிற்கிறேன். நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு என் பொண்டாட்டி இட்டு போகலாம் கார் இல்லைன்னு ஆசைப்பட்டேன். நல்லா இருப்பேங்க. நன்றி, வணக்கம். இதோட பார்த்தீங்கன்னாக்கா இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும்.
டீசல், பெட்ரோல், நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. இதுதான் சார் கெத்து சரவணனுக்கு எப்பவுமே. இதுதான் சார் கெத்து. விட்றாதீங்க. தைப்பூசம் அதான் சொல்கிறேன் பாருங்க. எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அம்மா அப்பா வணங்கிருங்க. முருகரை கண் கண்டு தெய்வமாக நினைங்க. எல்லாரும் போயிட்டு வாங்க, நல்லா இருப்போங்க. எல்லாம் அன்னதானம் செய்யுங்க. முடிஞ்சது எல்லாருக்கும் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. என்ன செய்யணுமோ செய்யுங்க. கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போட்டோம், நல்லா பிறந்துட்டு போட்டோம், நல்லா இருப்போங்க. நன்றி, வணக்கம் சார்.